திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை. பாடல் ஏழு. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்த்திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயலுதியோ வன்னெஞ்சப் பேதையர்போல் வாளா கிடத்தியாள் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். விண்ணோர்கள் நினைந்து போற்றுவதற்கு அரியவன், ஒப்பற்றவன், பெரும் சிறப்பு பொருந்தியவன். அந்த பேரொளி பெரும்பிழம்பான சிவனை நினைத்து அதிகாலை வேளையில் அவனுடைய சின்னங்கள் பற்றி கேட்டாலே சிவசிவ சிவசிவ என்று உச்சரிப்பாயே. தென்னாடுடைய சிவனே போற்றி என்று யாரேனும் உச்சரிக்கும் முன்பே தீயிலிட்ட மெழுகாய் உருகி விடுவாயே. அவன் மீது அப்படி ஒரு நெஞ்சுருக்கம், பேரன்பு, பெரும் காதல் கொண்டிருந்தாயே. அப்படிப்பட்ட உனக்கு என்னதான் ஆனது? நேற்றைய உனது நிலை எங்களுக்கு பெரும் வியப்பையும் மகிழ்வையும் தந்தது. இன்றைய உனது நிலையோ பெரும் வருத்தத்தை தருகிறது. அனைவருக்கும் பெரியவனாகிய பெருமான் யானை போன்று பழகுவதற்கு இனியவன், மென்மையானவன், மேன்மையானவன். நாங்கள் சேர்ந்தும் தனித்தனியாகவும் அவன் புகழை பாடுகிறோம். இவ்வளவும் கேட்ட பின்பும் இப்படி ஆழ்ந்து உறங்குகிறாயே. எழு, உறக்கத்தை விட்டு எழு. அந்த அழகான யானையை பார், எவ்வளவு பெரியது, எவ்வளவு அழகாய் நடந்து வருகிறது. பெரியவர்கள் சிறியவர்கள் என்று எல்லோரையும் கவர்ந்து விடுகிறதே. சிவனை பார், எவ்வளவு பெரியவன், அரியவன், எல்லோரையும் கவர்ந்து விடுகிறானே. இனிமையாக எளிமையாக நம்மை ஆட்கொள்கிறானே. நீயோ உறங்கிக் கிடக்கிறாய். விழி, காலம் யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருப்பதே இல்லை. விழி, எழு, வா. வையகமெல்லாம் மூரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யேனும் மஞ்சள் நீரையட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன்னூலக்கை வழக்கை பற்றி ஐயன்ன நித்தில்லை வாணனுக்கே ஆட பொற் சுண்ணம் இடித்து நாமே. முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையர் கண்பணி ஆட ஆட பித்தம் பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடாட ஆட ஆட போர் சுண்ணம் இடித்து நாமே. இப்படியெல்லாம் நாங்கள் அவன் புகழை பாடிக்கொண்டிருக்கிறோம். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?